திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
திருச்சிற்றம்பலம். வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர்
இந்த சைவத்துக்கு மேலே ஒரு நெறி இல்லை, சிவபெருமானுக்கு மேலே ஒரு தெய்வம் கிடையாது.
தெய்வம்
இந்த நால்வர் போல ஒருத்தர் இல்லை. இந்த நால்வரும் இந்த சமயக்குறவர்கள் தேவாரம் திருவாசகத்தை கொடுக்கலன்னா நம்ம இறைவனை
சமயத்தில் இறைவனை சைவத்தில்
சென்று அடையக்கூடிய பாஸ்வேர்டு தெரியாமையே ஏழையாக பிறக்கிறது தவறில்லை. நம்மளுடைய கர்மா அவ்வளோ புண்ணியமெல்லாம் நம்ம பண்ணலை இல்லையா? அதனால ஏழ்மையான உன்னுடைய கெப்பாசிட்டி இவ்வளோதான்ப்பா, நீ பண்ண புண்ணியத்துக்கு இவ்வளோதான் அப்படின்னுட்டு நம்மளை படைக்கிறார். ஆனால் நாம் அந்த விதியையும் மாற்றி மதியால் வெல்லலாம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அது எந்த மதியால் வெல்லலாம்? சிவனுடைய மதியால் நம்ம வெல்லலாம். சிவபெருமானுடைய திருவருள் இருந்தால், அவரை நாம் நினச்சிக்கிட்டே இருந்தால் இந்த மதியை அவர் நல்ல விதமாக நம்மளுக்கு அருள் பாலிப்பார். இந்த விதியையும் வெல்லக்கூடிய மதியை நம்மளுக்கு தருவார். நம்ம இப்படி தான் இருக்கணுன்றது போய் அவன் காலகாலமாக அவங்க வீட்டில் எல்லாரும் ஏழ்மை நிலை தான்ப்பா. இந்த பைய சிவபெருமானை பிடிச்சிக்கினா பார்த்தா நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறான். இறைவனுக்கு பிடிச்சதெல்லாம் என்ன? தர்ம கைங்கரியங்கள் தான். திருமூலர் எளிமையாக சொல்லியிருக்காரு. ஏன்பா உன்னால் முடியலையா? நீ உண்ணும்போது ஒரு கைப்பிடி கொடுப்பா, நீ வேற ஒன்றும் செய்வானா? என்னால் அது கூட முடியாதுங்க. சரி, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நாலு வார்த்தையாவது சொல்லு, அது கூட என்னால் முடியாது.
மாட்டுக்கு பேசு
அட மரத்துலேருந்து ஒரு இலையை பறித்து போடம்பா, அது கூட என்னால் முடியாது. இவ்வளோ ஒரு எளிமையாக யார் சொல்லுவாங்க?
சொல்கிறாங்க.
அது கூட முடியலையா? திருநீரை பூசுங்கன்னாரு, அது கூட முடியலையா?
புள்ளி பூசுங்க.
பூசுறவனையாவது பாரு.
பாரு.
அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் தனி சிறப்போடு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். நீ தான தர்மமாவது பண்ணு, எனக்கு முடியலன்னா சும்மா ஒரு புடி அள்ளி கொடு, அது கூட நாங்கள் புண்ணிய லிஸ்ட்டில் எழுதுறோன்றாரு சித்திரகுப்தன். அதை கூட நம்ம செய்ய மாட்டேன்றோம். அதனால் சிவபெருமானுடைய திருவருளை பெற நால்வரும் அருளி செய்த தேவாரம் திருவாசகம் இருக்கு. அதுக்கு மேலே பன்னிரு திருமுறைகளும் இருக்கு. பன்னிரு திருமுறைகளையும் படிச்சிங்கன்னா இதுக்கு ஒரு சாவி அதுக்கு ஒரு சாவின்னு எல்லா பூட்டுக்கும் வெவ்வேறு சாவியை தான் கொடுத்துருக்குறாங்க.
சாவி
அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரே உடம்பு தான், கண்ணுக்கு ஒரு டாக்டரு, காதுக்கு ஒரு டாக்டரு, மூக்குக்கு ஒரு டாக்டருன்னு தனித்தனி படிப்பு படிச்சுட்டு வராங்க. ஒரே உடற்கூறாய்வை பலவேறு டாக்டர்கள் வந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி செல்வம் வேணுமா, இதை படிங்க. உங்களுக்கு போகிற போது முத்தி வேணுமா, இதை படிங்க அப்படின்னு சொல்லி பன்னிரு திருமுறைகளையும் அதில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிறப்பையும் அப்படி வாரி வழங்கியிருக்காங்க.
வரலாறு
இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. ஓய்வாக இருக்கிற நேரம் எங்களால் வேற எதையோ பார்க்குறோம். ஓய்வுன்ற ஒன்று நாமளாக வ வரவழைச்சாதான் கிடைக்கும்.
வச்சுக்கணும்.
எல்லாத்துக்கும் நம்ம ஒரு நேரம் ஒதுக்குற மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கணும். அந்த தெய்வ வழிபாட்டிலையும் எனக்கு எதுவும் சொல்ல தெரியலங்க. இப்போ அழகாக சைவம்ங்கிற ஆப்பு அருமையாக எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க.
பார்த்தீங்க கூகுளில் கூகுள்
நீங்கள் கூகுளில் போய் போட்டிங்கன்னா அதில் வந்துடும்.
சைவம்
நீங்கள் தான் இப்போ நல்லா படித்த அறிவாளியாச்சே, படிக்காதவங்களே இப்போ கிடையாது, ஃபோனு கையில் இல்லாதவங்களே கிடையாது.
கிடையாது.
ஆகையினால இதையெல்லாம் பார்த்து பயனடைங்க. இதுதான் இறைவனை சென்றடையக்கூடிய பாஸ்வேர்ட். இது தெரியாமல் அல்லல் படாதீங்க. நீங்கள் எதை வாயால் அப்படி கேட்டாலும் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். இதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக எளிமையான முறையில் நம்மளுக்கு தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய, அதாவது இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த காலத்தில் லெட்ரு எழுதணும்.
பாஸ் பண்ணுறது
லெட்ரு போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும், அங்கேருந்து பதில் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
என்னால்
அதுக்கப்புறம் லேண்ட்லைனுன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தந்தி பண்ணுவோம். தந்தி பண்ணால் அவன் எடுத்துன்னு போய் அட்ரஸ் தெரியாமல் அவன் எங்கேயோ கொடுப்பான். இன்றைக்கி வர வேண்டியவங்க ஒரு வாரம் கழித்து வருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்த காலகட்டம் போய் ஒவ்வொன்றுத்துலேயா முன்னேறி இப்போ
கையிலேயே உலகம்
டெய்லி ஃபோன்லேயே பேசிக்கிறோம். அதுவும் முடியலையா நீ என்ன பண்ணுறன்னு நான் வீடியோ கால் போட்டு பேசுகிறேன். அந்த மாதிரி நம்மளுடைய அறிவையும் தெளிய வச்சோம்னா சிவபெருமான் கைலாயத்தில் என்ன பண்ணுறாருன்றதை நாம் வீடியோ மூலம் பார்க்கலாமே. அதுக்கான பாஸ்வேர்டெலாம் தான் இது. ஆமாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கைலாய காட்சி காட்டுவார். அது நம்மளுடைய மனத்திரையில தான் தெரியும். நான் நான் பார்த்ததை உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிடுமா? என்னுடைய உணர்வு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். இந்த பெருமையெல்லாம் பன்னிரு திருமுறையில் இருக்குது. பாடுங்க, படிங்க. இன்னைக்கு வாங்க நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய
நாயன்மார் வரலாறு Thillivahz
சேக்கிழார் அருளிய திருத்தொண்டர் புராணம், அது பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தை வியாக்கியான வித்தகர் பெரிய புராண விரிவுரையாளர் புலவர் எஸ் சந்தர் அப்படின்றவர் நம்மளுக்கு புத்தக வடிவத்தில் கொடுத்துருக்காரு. அதை தான் நம்ம படிச்சுக்கிட்டு வரோம்.
அது
இன்னைக்கு தில்லைவாழ் அந்தணர்
சந்தனத்து
மூன்றாவது வரலாறு. தில்லைவாழ் அந்தணர். தில்லைவாழ் அந்தணர்கள் பற்றி காலையில் நம்ம
திருப்புகழில் பார்த்தோம்.
திருப்புகழில் பார்த்தோம். திருப்புகழில் தில்லைவாழ் அந்தணர்கள் வாக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது.
வழக்கு நடத்துகிறாங்க.
அந்த வழக்கை நம்ம அருணகிரிநாதர் பதிவு செய்திருக்கார். இந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்குத்தான் நடராஜர் மேலே உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சிதம்பரம் கோவிலில் அவங்களுக்கு தான் பெரும் பங்கு இருக்குது அப்படின்னுட்டு அதை திருப்புகழில் சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டோம்.
இது திருப்புகழில் அந்த இடத்துக்கு
இப்போ அந்த தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்டர் தொகை பாடப்பெற்று இன்னைக்கு நம்ம மூணாவது வரலாறு பார்க்குறோம்.
சுந்தர
தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரத்தில் வாழும் சிவனடியார்கள். நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு நீங்கள் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா நீங்களாக போய் தேடி பார்க்கறதுக்கு எங்களுக்கு தெரியலன்றீங்க. அதை ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாது. எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கல. நானும் ஒன்றும் தெரியாத மக்கு தான். எங்கள் அப்பா பிடிச்சி நீச்சல் தெரியலன்னு உடனே என்னை குளத்துல பிடிச்சி தள்ளிட்டார். தள்ளிட்டு அவர் உடலை கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டாரு. நீந்தி கரையேறி வர்றோம். அந்த மாதிரி நமக்கு தெரியலன்னு இருக்கக்கூடாது. நாலுத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிவை நம்மளுடைய சிவபெருமான் நம்மளுக்கு அருள்வார். தெரிஞ்சுக்குங்க, கேளுங்க, பாடுங்க, படிங்க. வாங்க இன்னைக்கு நம்ம தில்லைவாழ் அந்தணர் என்ன செய்தாங்கன்னு பார்க்கலாம். தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரத்தில் வாழும் சிவனடியார்கள். திருநேற்று கோலத்தை கொண்டு தில்லை கூத்தனுக்கு திருத்தொண்டு செய்யும் பேறு பெற்றவர்கள். எல்லா பெருமைகளையும் பெற்றவர்கள். வழிபாட்டு நெறியில் சிறந்தவர்கள். பெருமான் திருவடி பற்றி தவம் செய்பவர்கள்.
இவர்கள் அழகிய தில்லை கூத்தனின் திருமேனியில் அணிகள் பலவற்றை அணிவிப்பவர்கள். வேத மந்திரங்களால் துதிப்பவர்கள். தங்கள் தன்மைக்கேற்ப பணிகளை செய்பவர்கள். இவர்கள் மூன்று தீயை மூட்டி அறத்தையே பொருளாக கொண்டவர்கள். தத்துவ வழியில் நிற்பவர்கள். நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் பயின்றவர்கள். தில்லை கூத்தனுக்கு அடிமைகள் என்று அருட்செல்வத்தை பெற்றவர்கள். பாருங்க, இவங்களுக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது. சிவபெருமானை நினச்சிக்கிட்டு இருக்கிறதும் அவருக்கு அணிகலன்களை கொண்டு அலங்காரம் பண்ணுறதும் யாகங்கள் பண்ணுறதும் இவங்களுடைய பணியாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அபிஷேகம் அபிஷேகம்
இவங்களுக்கு வேற வேலையும் தெரியாது, வேறு வேலைக்கும் போக மாட்டாங்க.
மாட்டாங்க.
குற்றமில்லாத அந்தணர் மரபில் வந்தவர்கள். குறைவு இல்லாத ஒழுக்கத்தை உடையவர்கள். ஓதல் ஓதுவித்தல் முதலிய ஆறு தொழில்களை செய்து கலியின் வன்மையை நீக்குபவர்கள். அதாவது வேதங்களையும் ஓதுவாங்க, அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுப்பாங்க. ஓதுல் ஓதல் ஓதுவித்தல் அப்படின்ட்டு ஆறு தொழில்களை அவங்க செய்தாங்களாம். அடையத்தக்க தாம் அடையத்தக்க உறுதி பயன் திருநீற்றின் வழியில் வரும் செல்வமே என்று கொள்ளக்கூடிய உள்ளம் உடையவர்கள். அதாவது கோவிலுக்கு போனீங்கன்னா திருநீர் கொடுப்பாங்க. திருநீர் போட்டால் நம்ம சும்மா வர மாட்டோம். திருநீர் போடும்போது அந்த கன தட்சணை போட்டுட்டு தான் நம்ம திருநீரே எடுக்கணும். திருநீர் வாங்கிறதுன்றது சும்மா இல்லை. இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது, ஒரு கதையே. சிவபெருமான் அந்த திருநீற்று மதிலுன்னு இருக்குது. அந்த திருநீற்று அந்த மதிலை கட்டினவங்களுக்கெல்லாம் திருநீர் கொடுத்தாராம். காலையிலேருந்து உழைச்சிட்டு வரோம், இந்த ஆள் என்ன திருநீரை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போனவங்க போட்டு போயிட்டாங்க. அதை கையில் எடுத்துகிட்டு போனவங்களுக்கு செல்வம் பெருகுதான். போய் கொட்டி பார்த்தா அப்படி பணமாக கிடக்குதான். அந்த மாதிரி திருநீற்றின் வழியில் வரும் செல்வமே என்று கொள்ளக்கூடிய உள்ளம் உடையவர்கள். சிவனிடத்தில் கொண்ட அன்பே தமக்குரிய பேராக கருதுபவர்கள். ஞானம், யோகம், கிரியை, சரியை ஆகிய நான்கு வழிகளையும் தெளிவாக உணர்ந்து உயர்ந்தவர்கள். தானத்திலும் தவத்திலும் வல்லவர்கள். தகுந்தவற்றையே சார்ந்திருப்பார்கள். குற்றம் ஒன்றும் இல்லாதவர்கள். உலகத்தாரால் புகழப்படும் மானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்து இல்லறத்தில் நின்று வாழ்பவர்கள். இந்த பிறவியிலேயே தாம் போற்றி வாழும்படியான இறைவனை ஆன்ம நாயகராக கிடைக்க பெற்று வாழ்பவர்கள். இனி ஒரு செல்வம் வேண்டும் என்ற விருப்பம் இல்லாதவர்கள். தங்களுக்கு தாங்களே நிகரானவர்கள். அடியார்கள் வரலாற்றில் முதல் இடம் பெற்றவர்கள். பார்த்தீங்களா, இவ்வளோ சிறப்பு வாய்ந்தவங்க தான் தில்லைவாழ் அந்தணர்கள்.
அடியார்கள் அந்தணர்கள்
அவங்க அதுக்கு தான் சொல்கிறது, அவங்க தீட்சித அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் திருநீர் கொடுத்தாங்கன்னா நாம் சும்மா வாங்கக்கூடாது. நமக்கு அதுக்கான தட்சணை போட்டுட்டு தான் நம்ம திருநீரே வாங்கணும். ஏன்னா அந்த திருநீற்று மதிப்பை சொல்ல முடியாது. அதையே அவங்க பணியாக செய்கிறவங்களுக்கு நாம் நாம் ஒரு உபகாரம் பண்ணணும். அவங்க ஒன்றும் இதுக்காக வேற ஒரு தொழில் கண்டுபிடிச்சி போய் செய்கிறவங்க இல்லை. இறை தொண்டே பெருந்தொண்டாக செய்கிறவங்க. அவங்களுக்கு தேவைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம மதிக்கணும். அதுபோல் நம்ம கோயிலுக்கு போனால் அந்த குருக்களுக்கு தட்சணை போடாமல் எதையும் நம்ம வாங்கக்கூடாது. சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனாவே சும்மா போகக்கூடாதுன்னுட்டு. நீ அப்படி கூட எதுவும் செய்வேனா, நாம் ஒரு ரூபா போட்டுட்டு தான் அந்த திருநீரை கூட நம்ம வாங்கணும். தட்சணைன்ற ஒன்றை போடணும். அவங்க அந்த சிவபெருமானுடைய திருமேனியை தொட்டு
தொட்டு அபிஷேகம்
அபிஷேகம் பண்ணுறவங்க அவங்களுக்கு தான் அந்த உரிமை எல்லாமே இருக்குது. அவங்களுடைய மனம் குளிர்ந்ததுன்னா சிவபெருமானுடைய மனம் குளிரும். அவங்களுக்கு நாம் வருந்தாமல் கொடுக்கணும். ஆகையினால தில்லைவாழ் அந்தணர்கள் எப்படி இருந்தாங்கன்றதை பார்த்தீங்க. அடுத்து வர்ற பதிவில் மற்ற அடியார்களை பற்றி பார்ப்போம்.
பற்றி
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இன்னைக்கு நாம் பார்த்தது தில்லைவாழ் அந்தணர்.
அந்தணருக்கு முதல் அடி
இன்னைக்கு இந்த பன்னிரு திருமுறைகளில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி நாம் படிச்சுக்கிட்டு வரோம். பெரிய புராணம் சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது.
அருளிச்சு
அன்னைக்கு சேக்கிழ நாயனார் சே சேக்கிழ எம்பெருமான் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த பெரிய புராணம் கிடைச்சிருக்காது.
புராணத்தை வச்சிருக்காரு. திருத்தொண்டர் தொகையை
அந்த சோழ ராஜா கேட்டதுனால, அனபாய சோழன் கேட்டதுனால, நீங்கள் இந்த வரலாறெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னுட்டு சொல்லும்போது, எனக்கு இந்த பதவியிலேருந்து விடுப்பு கொடுங்க, நான் இந்த பதவியிலேருந்து நான் விடுதலை ஆனால் தான் நான் போய் அதெல்லாம் தேட முடியும்னு சொல்லி மந்திரி பதவியையே வேணாம்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தாங்களோ எங்கெல்லாம் இருந்தாங்களோ அங்கெல்லாம் போய் அவங்களுடைய வரலாறை சேகரித்து நமக்கு இந்த பெரிய புராணத்தை அருளி செய்தார்.
சொல்லுங்க சொல்லுங்க விடுப்பு கொடுங்க, இந்த பதவியில் புராணத்தை கொடுத்தாரு.
நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையை பாடுறதுக்காக கைலாயத்திலிருந்து வந்தார்.
சுவாமி
நம்ம சேக்கிழ எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போய் கேட்டாராம், ஐயா எனக்கு இந்த பணியை கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த பிறவி எடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ஆனால் நான் எப்படி எழுதுறது அப்படின்னோடனே உலகலாம் அப்படின்னு சொல்லி
ஆரம்பித்து அடியெடுத்து அடியெடுத்து கொடுத்தார்.
சேக்கிழ எம்பெருமானுக்கு அடி எடுத்து கொடுத்தாராம். திருத்தொண்டர் தொகை பாட நம்ம சுந்தரருக்கு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடி எடுத்து கொடுத்தார்.
அடியெடுத்து
எல்லாத்துலேயுமே நம்ம சிவபெருமான் தான் கதாநாயகனாக இருப்பார். நம்ம பதினோராம் திருமுறையிலையும் திருமுக பாசுரத்தில் அவர் தான் முதல். ஒவ்வொன்றுத்துலேயும் நம்ம இறைவனுடைய அவர் தானே நம்பர் ஒன்று.
அருள் அருள் செய்கிறார்.
எங்கன்னா இருந்து கொண்டு வந்து எந்த ஊர்லேருந்து வந்தாருன்னா யாருன்னா சொல்கிறாங்களான்னு கேளுங்க. எந்த தாய் வயிற்றுலையாவது பிறந்திருக்காரா, எந்த தகப்பன் யாராவது இருக்காரான்னு. தாய் தந்தையற்ற அனாதைன்னு சொல்லுவாங்க.
தூரம் விலகி
அனாதைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு காரைக்கால் அம்மையார் பறிஞ்சிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பதினோராம் திருமுறையிலையும் அவர் தான் முதல் நமக்கெல்லாம் கடிதம் எழுத கற்றுக் கொடுத்தவர் சிவபெருமான்.
வாழ்ந்துட்டு கொடுத்தாரு.
இப்படியெல்லாம் ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர்.
எழுதுனாரு.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையும் இறைவன் தான் முதலிடம். அந்த முதல் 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 அதாவது
ஆதி பகவான்
திருநாவுக்கரசர் சொல்லுவார், முளைத்தானை அப்படின்வார். அங்கேயே முளைச்சவர், யாரும் கொண்டாந்து நட்டு வைக்கல, அங்கேயே முளைச்சாரு.
வச்சுட்டாரு. முளைச்சார்.
என்னென்னமோ பண்ணுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க, எல்லா இடத்தையும் போய் பாருங்க, எங்கே போனாலும் சிவபெருமான் கீழே இருந்து முளைச்சி வர்றாரு, சுயம்பா இருக்கார்.
எடுக்கிற தூங்கிறாங்க எடுக்க சுயம்பார்
எங்கே எந்த இதுவை தோண்ட போனாலும் சிவபெருமானுடைய திருவருள் தான் இருக்குது. ஏன் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன், இதை கண்டுபிடிச்சிட்டேன், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எடுங்கடான்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறார் முதல்லயே. நான் கண்டுபிடிச்சேன் நான் கண்டுபிடிச்சேன்னு இந்த இடத்துல வச்சிருக்கிறேன்னு நம்மளுக்கு பாஸ்வேர்டு சொல்லலை, நாமளாக தேடி போகிறோம், நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு. ஏற்கனவே வச்சிருக்கிறதுனால தான் நான் போய் எடுக்கிறோம். அப்போ வச்சவனுக்கு தானே தெரியும் இதை வந்து எந்த காலகட்டத்தில் யார் கையில் கிடைக்கணும்னு அவர் எழுதி வச்சுட்டார்.
எங்க
அந்த காலகட்டத்தில் தான் அது நம்ம கை கிடைக்குது. இப்படி ஒரு நான் ஜென்மா எடுத்து பெரிய புராணம் அப்படின்ற ஒன்றை நான் படிக்கணும்னு என் தலையில் விதிச்சிருக்கிறாரு. பாருங்க, எங்கள் தாய் தகப்பன் எங்களை அஞ்சு பேரை பெற்று எடுத்தாங்க. அஞ்சு பேரில் எங்கள் அப்பனுடைய திருவருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்குதுன்றதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இல்லைன்னா மற்ற நால்வருக்கும் இல்லாத சிறப்பு எங்கள் அப்பனுடைய திருவருள் எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குது. அது இறைவனால் நியமிக்கப்பட்டது. அதை இதையெல்லாம் படித்தோம்னா வெளிக்க வெளிக்காட்டும், வெளிப்படுத்தும் நம்மளை. இதையெல்லாம் படித்து நல்ல அறிவு பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லைவாழ் அந்தணருக்கு அடியார்
தில்லைவாழ் அந்தணர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே.
சேக்கிழார் பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி.